ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து சர்பு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி 10:30 11 மணிக்கு தான் எந்திரிச்சேன். காலையிலேயே எந்திரிச்சிட்டு குளிக்காமல் அப்படியே போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னிச்சு பொண்ணு. காலையிலேயே சண்டை எனக்கும் பொண்ணுக்குமே, பெரிய பொண்ணுக்கும் எனக்கும். காசு இருக்கா உன்கிட்ட அனுப்பி விடுவியா அப்படின்னு கேட்பேன். ஏன்னா பொண்ணு இங்கேருந்து போக சொல்லி ஆர்டர் பண்ணிட்டு ஃபோனை வச்சிரும், திருப்பி எடுக்காது. 50-60 ரியாலுக்கு ஆர்டரை போட்டு விட்ருவாங்க காலங்காத்தாலேயே. அது மாதிரி நான் காலையிலே கேட்டேன் காசு இருக்கான்னு. ஏன்னா என்கிட்ட இருந்துச்சு காசு 100 ரூபா, அது எனக்கே பத்தாது. இந்த ஓட்டணுமே என்ன காசு பசங்கள்கிட்ட வாங்கிக்கலாம், எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், அவங்க காசுனா அவங்க வாங்கிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். இருக்கு இருக்கு நீ போ நீ போன்ட்டு அங்கே போனோன்னே காசு கொடுத்துரு ஜெல்லின்றுச்சு. டென்ஷன் ஆகிடுச்சு காலையிலே. நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், எதுக்கு நீ இப்படி பண்ணுற, நீ காசு இருக்கான்னு கேட்ட, இல்லை இருக்குமா உன்கிட்ட, நீ போய் வாங்க முடியுமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையான்னு சண்டை. அப்புறம் கம்மி பண்ணி ஒரு 50 ரியாலுக்கு வாங்கிச்சோ, 92 ரியாலோ என்னமோ தான் என் கார்டில் இருந்துச்சு. அப்புறம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் நண்பா. அப்புறம் நேற்று வாங்கின அந்த க்ரீமு நீங்கள் சொன்ன மாதிரி அது களிமண்ணுன்னு அவனும் சொன்னான் நேற்று. சவுதி பாஷையில் அரபுல துராப்பு மட்டி அப்படிங்கிற மாதிரி ஹிந்திக்காரனும் சேர்ந்துக்கிட்டு சொன்னான் அதில். சரி களிமண்ணு தான் அப்படின்னு அன்சாரி தான் அது வாங்கி கொடுத்தாப்புல. ஐயோ இது நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் போடியா, கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகுதியா, கருப்பு அந்த இதெல்லாம் இந்த கழுத்துக்கிட்டெல்லாம் கருப்பாக இருந்துச்சுன்னு சொல்லி போட்டேன் வந்துருச்சு அப்படின்ட்டாப்புல. சரி வாங்குவோமேனு வாங்கிட்டு வந்து இன்னைக்கு போட்டேன் நண்பா. ஒரே நர நரன்னு மண்ணு தாங்க அது ஒரே, ஆனால் ஒரே சைஸில் இருக்குது அந்த மண்ணு மாதிரி, ஒரு லேசாக வாசனை ஒரு ஆயில் மாதிரி இருந்துச்சு. போட்டேன். மூஞ்சி எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஃபஸ்ட் நாளே எப்படி தெரியுங்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் தெரியல, கண்ணங்கரையன் தான் இருந்துச்சு மூஞ்சி. ஓகே, ஓ இப்போ தான் மணி 2:30 மணி ஆயிடுச்சு. சாப்பாடு தமிழ்காரங்க ஹோட்டலில் போய் மீன் சாப்பாடு ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் மேடம் எல்லாம் அப்படியே முழிக்க ஆரம்பிப்பாங்க. 3 மணிக்கு மேலே தான் டியூட்டி. 10 மணிக்கு இந்த மாதிரி, சாரி 10 மணிக்கிறேன், 3 மணிக்கு மேலே அப்படியே ஸ்லோவாக டியூட்டி ஆரம்பித்து நைட்டு ஓடும். இன்றைக்கி வேலைக்கிழமை சொல்ல முடியாது, எப்படி ஏது என்ன விவரம்னு தெரியாது. இன்றைக்கி உள்ள விழாக்க பார்ப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Thank you. Continue பண்ணுவோம். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு மேடம் பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஜித்தா மால் இந்த இடத்துல இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு இப்போ நாம் அவங்க ரோட்லேயே இறக்கி விட்டேன். ஏன்னா இந்த கட்டிங்கில் நான் திரும்பி போகிறதுக்காண்டி மேடம் கரெக்டாக லெவல் பண்ணி என்னை இறக்கி விட சொல்லிடுச்சு. நான் வீட்டுக்கு இப்போ போகணுங்கிறதுக்காண்டி, இல்லைன்னா சுற்றி வரணும் ஏரியாவை டிராஃபிக்கில் கொண்டு வந்து ஜித்தா மால் இங்கே தான் போகிறாங்க. இந்த கொடை கிட்ட உள்ற பிள்ளைங்க விளாட்றது எல்லாமே இருக்குது. நம்ம அப்படியே கிளம்பி இதில் யூட்டன் போட்டுட்டு நேராக வீட்டுக்கு காலேஜ் பையனையும் பெரிய பிள்ளையும் கூட்டிகிட்டு பல்லு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும். ஏற்கனவே கம்பி போட்டிருந்தான் பல்லில், அந்த கம்பிக்கு எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல. இருங்க கேமரா வருதுன்னு நிறுத்திட்டேன் நண்பா, வேற ஒன்றும் இல்லை. மெகா மால் இந்த சைடு, தனுப்பு supermarket எல்லாம் இதில் இருக்குது. அம்மா சூரிய ஒளி அடிக்குதியா என்ன இல்லை.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏரியாவை. ஈக்கியா, பெரிய ஈக்கியா இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் தகலியான்னு சொல்லுவாங்க இந்த ரோடை. இங்கே பாருங்க, ஈக்கியா வருது பாருங்க. இதுக்கு ரெண்டுக்கும் ஒரே மாதிரி supermarket எல்லாம் கலந்து ஈக்கியா. பக்கத்துலேயே வீட்டுக்குள்ள ஹோம் அப்ளையர்ஸா, ஹோமுக்குள்ள எல்லா ஐட்டமும் வாங்கலாமா, எல்லாமே இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஈக்கியால. இல்லை கட்டில் மெத்த கதவு ஒண்டிமா, சரியா தெரியலையே. சரியா எக்ஸ்ட்ரா மொபைலு ஸ்டோரு எல்லாம் வாங்குறது இங்கே தான். அப்படியே கிளம்புவோம். வண்டியில் செல்லை வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கிறது? ஓகேங்க தானே, கண்டினியூ பண்ணுறேன் வீட்டுக்கு போயிட்டு. நண்பா திருப்பி அதே இடத்துக்கு வந்துட்டேன். பயலை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு பல்லில் ஃப்ரீங் போட்டுட்டு மறுபடி பிள்ளைங்க பேக் டோடஸ் அது இது வாங்கி கட்டிச்சிங்க, வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வீடியோ எடுக்க முடியல. சின்ன காராக இருக்கனால அது எல்லாம் கிளியராக தெரியுது. மறுபடியும் இங்கேயே வந்து வெயிட்டிங்கு, வா வான்னாங்க வேகமாக வந்தால் லாஸ்ட்டில் வரல, வெயிட்டிங் போட்டு வண்டியை நிற்கிறேன் நண்பா. அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் ஹங்கரியிலேருந்து பாவம். இந்த மாலில் தான் எல்லாம் இங்கே உட்காந்து டீ குடிக்கிறது, இது காஃபி கடைங்க, இந்த பார்த்தீங்களா இல்லையா, இதெல்லாம் இது மாதிரி தான். நான் அந்த சைடு இருப்பாங்கன்னு பார்த்தேன், இங்கே தான் இருக்காங்களாம். ஓகே அப்படின்ட்டு நானும் வெயிட்டிங்கில் இருக்கிறேன் நண்பா. இன்னும் டியூட்டி இதுக்கப்புறம் என்ன ஏது. military வேறு பிரியாணி போட்டு ஃப்ரெண்டுக்கு கொண்டுட்டு போகணுன்னுச்சு. ஒரு 15 பேருக்கு போடணும், 15 பேர் சாரி 1.5 கிலோ 2 கிலோ பிரியாணி போடணுன்னுச்சு. 15 பேர் இல்லை, கொஞ்சம் தான். கோழி சுட்டு சாப்பிட போகிறாங்க அவங்க. வியாழக்கிழமை நைட்டானா போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸோட. அதனால் பிரியாணி போட்டு கொடுன்னாங்க. நான் கறிலாம் வேக வச்சு வைக்கிறேன் இருக்கு, போய் பார்த்தா தான் தெரியும் என்னன்னு. நான் காட்டுறேன் அங்கே போயிட்டு, ஓகேங்களா. இங்கே ஒன்றும் இல்லை, அதனால் அப்படியே வெயிட்டிங்கில் நிற்கிறேன். உள்ள லேடிஸ்லாம் அதிகமாக இருக்குது, வீடியோ எடுக்க முடியாது. ஓகே நண்பா, வெயிட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ நண்பா. நம்ம military நைட்டு 12:30 மணிக்கு சோறாக்கி எங்கே எடுத்துகிட்டு போய் எப்பயா திம்பாங்க பிரியாணி செய்ய சொல்லி இவ்வளோ நேரம் லேட்டாகி வந்து கடலோரத்துக்கு கோழி விட்டு சுட்டு திங்கிறதுக்கு தான் போவீங்க.
நான் கடலோரத்துக்கு போகிறேன், கடலோரத்துக்கு. ஆமாம், அங்கதான் இன்னைக்கு கடைசி இது இல்லையா, அடுத்த வாரம் போக முடியாது.
ஆ இஞ்சி பூண்டு, இரு ஒரு நிமிஷம். இஞ்சி பூண்டு கொடுக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. 1 கிலோ அரிசி, 1.5 கிலோ கறியா,
1 2 கிலோ கிட்ட.
2 கிலோ கிட்ட வரும்மா.
ம்.
ஓகே, பீஃபு அரிசி கம்மி, கறி தான் அதிகமாக வேணுமா. அதாவது சோத்தை தொட்டுக்கையா தொட்டுக்கிறாங்க, கறியை சோறா திங்கிறாங்க, அதானே?
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்யா. அப்படிதான் நடக்குது இன்னைக்கு.
அது சரி. அப்புறம் என்ன?
சோறு சோறு கம்மியாக இருக்கட்டும், கறி ஜாஸ்தியாக இருக்கட்டும்னு 2 கிலோ கறி வாங்கினது.
அது சரி, அரிசி 1 கிலோவும் கறி 2 கிலோவுமா?
ஆமாம் ஆமாம். நாங்கள் சோறு கறி இன்னைக்கு சுட்டு திங்கலான்னு பார்த்தோம்.
ம்,
சரி, அது லேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு
அதான் 2 வாரமாக திட்டாச்சு. இந்த வாரம் லாஸ்ட் வாரம், அடுத்த நோன்பு முடிஞ்சுதான் என்னமா போக முடியும்.
2 வாரமா 2 மாசமா தின்ட்டுருக்கேன்.
இல்லை இல்லை, இந்த வாரத்தோட முடிஞ்சிடும் கோழி சுடுறது.
ஆமாம் ஆமாம், இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு தான் பிரியாணி போட்டது.
ஓகே ஓகே நண்பா, பார்த்துங்க.
பிரியாணி போடலான்ட்டு ஐடியா பிளான் பண்ணி
தலைவர் வெள்ளரி இதுலேருந்து எல்லாம் வெட்டி ரெடி பண்ணுறாரு பாருங்க. பெசலு பட்டாணி போடணும் பிரியாணியில் போடணுமா? ஐயோ, அது பட்டாணி போட்டால் பிரியாணி கிடையாதுயா, குஸ்கா மாங்கய்யா.
அது அப்புறம் நாங்கள் பார்த்துக்கலாம்.
போடு.
சாரியா.
திங்கிறது நாங்கள் தானே, என்ன குஸ்காங்கிறது சோறே தொட்டுக்கிறது தானே திங்கிறோம்.
ஓகே, அது சரி. பாருங்க, சின்ன போன இடத்துல என்னென்ன வேலை பார்க்குறோன்ட்டு. இதில் அதோட முக்கியமான மேட்ரு ஒன்று இருக்கு. முழுக்க முழுக்க எறும்பு மருந்தை போட்டு வச்சிருக்காரு. சோத்துல ஒளிஞ்சுனா முடிஞ்சுச்சு. இங்க பாருங்க,
அதெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் பவர்.
இங்க பாருங்க, எறும்பு மருந்து எப்படி போட்டு வச்சிருக்காருன்னு.
ஆனால் செத்துருச்சு, எல்லாம் செத்துருச்சு.
செத்தாலும் எறும்பு மருந்து இருக்கு, சோத்துல ஒளிஞ்சுன்னு வச்சுக்க. ஓ ஓ அவுட்டு தான் நாளைக்கு எல்லாம்.
உள்ள இருக்கிறதெல்லாம் செத்து போய் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
கிருமி செத்துருங்கிறியா? அரிசி கோழியில இருக்கிற கிருமிலாம்.
எல்லாம் செத்து போய்.
அது சரி, போடு. லைட் எரியல நண்பா. எல்லாம் போட்டாச்சு. அளவு தண்ணி, அளவு தண்ணிலாம் இல்லை, ஒரு மனக்கணக்கில் போட்டது தான். அதாவது குக்கரில் கறியை வேக வச்சு வச்சுருந்தாரு. அந்த தண்ணியே இருந்துச்சு, அதை நிறையா இருந்துச்சு. அந்த தண்ணியை ஊற்றி அளவெல்லாம் வைக்கல. இதில் வெந்துடும் என்னோட நம்பிக்கையில் கரெக்டாக பண்ணிட்டேன். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. சுடுதண்ணி இதுலேயும் தண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு, மிஷினில் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி தேவைப்பட்டால் லைட்டாக போட்டு கரெக்ட் பண்ணிடுறது தான். அதே வேலையா பீஃப் பிரியாணி உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது வேவுறதுக்குள்ள டைம். அடி பிடிக்காம லைட்டாக பண்ணிவிட்டு லேசாக நெருப்பை குறைச்சிட வேண்டியதான். அப்படியே நிதானமாக வெந்து மூடி விட்டு ஒரு சட்டியில் தண்ணியை பிடிச்சி மேலே வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். காட்டுறேன் இருங்க. சோறை பிரிச்சிருவோமா?
ஹலோ,
இங்கே பாருங்க என்ன செட்டிங்ஸ் எப்படி பண்ணி வச்சுருக்கோன்ட்டு.
ஆ வரட்டும்.
எம்மாடியா தண்ணியை பிடிச்சி இதில் குடும்பி இருக்கிறதுனால இப்படி வச்சோம்.
இதான் இல்லை இல்லை வரட்டும். வரட்டும்,
தண்ணி நிற்கிது லைட்டாக. அதில் தண்ணி என்னது ஆயிலா? ஆயில் மாதிரி இருக்குது. ஓகே, எந்த மசாலாவும் இல்லாமல் வெறும் மிளகாத்தூள் வண்டி போட்டு. ஆஹா, தண்ணி நிற்கிது லைட்டாக. தண்ணி ஆயிலா? கொஞ்சம் ஆறுனா கரெக்டாக இருக்கும். ஓகே, கொஞ்சம் தண்ணி ஓவராக தான் நினைக்கிறேன்.
ஆச்சா?
அஜய் சார் எடுத்துகிட்டு போ. கொஞ்சம் லேசாக லைட்டாக இதாக இருக்குது.
என்ன தண்ணியா?
இல்லை இல்லை, ஆறுனா நின்றும்.
பிரச்சனை இல்லை, நீ இதில் போட்டுக்க.
எனக்கு சாப்பாடு எடுத்துக்கோ கொஞ்சோனே.
நீ எடுத்துக்க, கொஞ்சம் தண்ணி நல்லா வச்சுக்க.
சரி, ஓகே ஓகே நண்பரே, கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு. இல்லை எடுத்துகிட்டு போய் அவனுக்கு 10 பேர் போய். எத்தனை பேர் நீங்கள்?
நான் நாளை சொல்கிறேன், நாலஞ்சு பேர், 5 பேர், 4-5 பேர்.
4 பேர் தானா? சரி, ஓகே ஓகே
நீ எடுத்துக்க, நீ கவலைப்படாத. நம்மளுக்கு சோறு இல்லைன்னா சோறு இல்லை, கோழியெல்லாம் இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஓகே. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. எனக்கு நான் சாப்பிட்டுட்டேன். ஓ, கோழி வேற சுடுறீங்களா?
Okay okay. Ajeesh நமக்கு வேண்டிய சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்க சொன்னாப்புல, லைட்டாக சாப்பிடணும். நான் சாப்பிட்டேன். என்ன டக்குன்னு ஆளு கிளாமர் ஆகிட்ட, போட்டுக்குவா.
நீ போட்டுக்க, நீ போட்டு எடுத்து வை, நான் பிரியாணி எடுத்து வைக்கிறேன்.
சரி, ஓகே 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 ஓகே. கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு ஏதாவது படம் கிடம் வந்திருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் நேரம் உட்காந்து படம் பார்த்துட்டு படுக்க வேண்டியதுதான். ஓகே நண்பா, ஓகேங்களா, முடிஞ்சிச்சு இன்றைக்குள்ள டியூட்டி. பிரியாணியோடு முடிக்கிறோம் நைட்டு டியூட்டியை. நாளைக்கும் பிரியாணி தான். நாளைக்கு தம்பி ஷாஜஹான் ரூமில் பிரியாணின்னு இருக்கான், பார்ப்போம். கொஞ்சம் சோறு குழஞ்ச மாதிரி தான் ஆயிடுச்சு, ஆனால் ஆறுனா கரெக்டாக ஆகிடும். தண்ணி கொஞ்சம் கூடிடுச்சு. சரிங்களா? ஓகே தான். ஆ ஆ போதும் போதும், நான் சும்மா நான் சாப்பிட்டுட்டேன். நீ எடுன்னு சொன்னா லைட்டாக எடுத்தேன், போதும். ஓகே போதும் அஜீஷ், போதும் போதும்.
கறி போட்டுக்கிட்டே நீ?
ம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ம் போதும் போதும்.
சரி சரி போட்டாங்க.
ம் ஓகேவா, பாய். தலை செட்டிங்கோட போயிட்டுருக்காரு. போய் கறி எல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்க. கடற்கரை லாங் போகிறாங்க இங்கேருந்து. என்னை கூப்பிட்டா நான் வரலன்ட்டேன். ஒரே குளிர்ந்த காற்றா இருக்குது, ஏற்கனவே உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, போய் படுத்துக்குவோம், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே நண்பா, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோ சந்திக்கிறேன். Okay bye.